அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது நண்பர்கள். இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பேச்சால் அனைவரையும் கவர்ந்து விடுவீர்கள், அல்லது உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் மதிப்பு கொடுப்பார்கள். சொன்ன சொல் காப்பாற்றுவீர்கள். அதனால் சில நன்மையான பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். குடும்பத்திலேயே உங்களுடைய பேச்சுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத முக்கியத்துவம் நல்ல முறையில் கிடைக்கும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல காலகட்டம். 2 அல்லது 11 இந்த ரெண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு நன்மைதான் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான வேறு சில விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல அமைப்பு. இதை பாருங்கள். இந்த மாதம் ஏதாவது கடன் தொந்தரவுகளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு அல்லது பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவையும் பொருளாதார நெருக்கடிகளையும் சமாளிச்சிருவீங்க. 2, 9, 11 இந்த பாவகங்களினுடைய தசாபுக்திகளும் நடக்குதுன்னா அந்த கடன் தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணுற பலம் உண்மையிலேயே விருச்சகத்திற்கு இந்த மாதம் கிட்டும். அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலேங்க ஏதாவது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலம் இந்த காலம். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு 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 முக்கியமான விஷயம்னு சொல்லணும்னா, வேலை இல்லாமல் இருக்கின்ற விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் viruchigam ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பாக அனைவருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த ஆண்டில் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையாற்றல் உங்களுக்கு துணை புரியும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது வந்து ஒரு பொதுவான பலன் நண்பர்களே. சரிங்களா? கோச்சாரம் அப்படிங்கிறது 5% பலம் கொண்ட ஒரு பலன் தான். அப்போ நம்ம அந்த 5 சதமானத்தை 5 சதமானத்துக்கு உட்பட்டு தான் பார்க்கணும். நீங்கள் இதை வச்சே கோட்டை கட்டிடுறது, இதை வச்சே பயந்துடுறது வேண்டாம். சரிங்களா? ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு கட்டுறது, தொழில் பண்ணுறது, பொருளாதாரம் சார்ந்த முதலீடுகள், இந்த மாதிரி படிப்பு, இந்த மாதிரியான முக்கிய விஷயங்கள்லாம் ஏதேனும் செய்கின்ற பொழுது ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுக்தி நல்லா இருக்குன்னா அதில் இறங்குறது நல்லது. சரிங்களா? ரைட். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் 2026 ஜனவரி மாதம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு முதல்ல நமக்கு எங்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேக்சிமம் இந்த மாதம் நன்மை தான். சரிங்களா? கவலையப்பட வேண்டாம். அதில் முதல் அமைப்பாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். நானும் பார்த்தேங்க, பார்த்துக்கிட்டே இருந்தேங்க, பார்த்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு கூட எவ்வளவு நாள் திருமணம் தாமதமாகி கொண்டிருந்தாலும் இந்த மாதம் கல்யாணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகிறது. இப்படி தான் சார் மாதம் மாதம் சொல்கிறீங்க, ஆனால் நடந்த பாடில்லை அப்படின்னு சொல்வீங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், தசாபுக்தியும் சேர்ந்து நடக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ திருமணத்திற்கான அமைப்பு கோச்சார் ரீதியாக மிக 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 சிறப்பாக உண்டு.
ஜாதக ரீதியாக 2, 7, 11 இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும், கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக நிறைய பேர்த்துக்கு கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், கருத்து உரசல்கள், சண்டை சச்சரவுகள் அப்படின்னு போய்கிட்டு இருந்திருக்கும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அன்பு நண்பர்களே கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஏற்படும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். 2, 7, 11 சார்ந்த தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் அப்படியே ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் அப்படின்னு அடிக்கடி கோச்சிக்கிட்டு குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லாமல் ஒரு போக்கு இருந்திருக்கும். அந்த நிம்மதியே இல்லாமல் இருந்த அந்த நிலை கூட இப்போ மாறி குடும்பத்தில் கொஞ்சம் மங்களகரமாக இருப்பது, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருப்பது அப்படிங்கிற மாதிரியான குடும்ப சூழல் நன்றாக மாறும். 2, 4, 11 இதில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் குடும்ப சூழலில் நல்ல ஏற்றமும் மேன்மையும் கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு வருமான ஓட்டத்தை, கையில் 4 காசு நல்ல பண நடமாட்டத்தை பெற்று தருகிற மாதம். நீங்கள் வேலை பாருங்க, தொழில் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் சேமிக்கிறீங்க இல்லை அது ரெண்டாவது பட்சம், ஆனால் கையில் ஒரு நல்ல பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? ஜாதக ரீதியாக 2, 4, 11 அல்லது 9 இதில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக உங்களுக்கு வருமான ஓட்டங்கள் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது நண்பர்கள். இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பேச்சால் அனைவரையும் கவர்ந்து விடுவீர்கள், அல்லது உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் மதிப்பு கொடுப்பார்கள், சொன்ன சொல் காப்பாற்றுவீர்கள். அதனால் சில நன்மையான பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். குடும்பத்திலேயே உங்களுடைய பேச்சுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத முக்கியத்துவம் நல்ல முறையில் கிடைக்கும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இது ஒரு நல்ல காலகட்டம். 2 அல்லது 11 இந்த ரெண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு நன்மைதான் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான வேறு சில விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல அமைப்பு. இதை பாருங்கள். இந்த மாதம் ஏதாவது கடன் தொந்தரவுகளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு அல்லது பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவையும் பொருளாதார நெருக்கடிகளையும் சமாளிச்சிருவீங்க. 2, 9, 11 இந்த பாவகங்களினுடைய தசாபுக்திகளும் நடக்குதுன்னா அந்த கடன் தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணுற பலம் உண்மையிலேயே விருச்சகத்திற்கு இந்த மாதம் கிட்டும். அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலேங்க ஏதாவது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலம் இந்த காலம். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு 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 முக்கியமான விஷயம்னு சொல்லணும்னா வேலை இல்லாமல் இருக்கின்ற விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று கொடுக்கின்ற நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? வேலை வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும். 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும். கோச்சார ரீதியாக அப்படி ஒன்றும் பெரிய தொந்தரவுகளை ஜாதகம் காட்டவில்லை, கோச்சார பலன்களும் காட்டவில்லை. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, கொஞ்சம் விரய செலவுகள் அப்பப்போ அதிகரிக்கும். அப்போ வர்ற வருமானத்தை இழுத்து பிடிச்சி சேமிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணுமே தவிர வீண் விரயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருந்துக்கிடணும். ஒருவேளை 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா விரய செலவுகள் அதிகரிக்கும். அந்த வீண் விரயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த மாதம் வேறெங்கேயும் பெரிய தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி காட்டல. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். வெளிநாடு, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு சிறப்பு மிகுந்து காணப்படுகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கும் அங்கே இந்த பிஆர் இல்லை அந்த ஒர்க் பர்மிட் அந்த மாதிரி ஏதேனும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. 9ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமானாலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உறுதியாக வெளியிட அமைப்புகள் நன்றாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து விருச்சகராசி அன்பர்களுக்குமே இந்த மாதம் சிறப்பானதாக அமைகிறது. குறையொன்றும்னு பெரிதாக சொல்கிற அளவுக்கு கோச்சாரம் இல்லை. மிக மிக சிறப்பானதாக அமைகிறது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.